Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் Hotel Style Kadai Paneer தான் பார்க்க போகிறோம். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறதுக்கான பொருள் எடுத்து வச்சுருக்கேன். மல்லி, மிளகு, சீரகம், சோம்பு, காஞ்ச மிளகா இதெல்லாம் நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு இந்த மாதிரி கொரசெல்லாம் அரைச்சிக்கோங்க. ரொம்ப ஃபைனாக அரைக்க வேணாம். இதை அரைச்சிட்டு ஓரமாக வச்சிடுறேன். இப்போ நம்ம வெங்காயம், கொடமிளகாய், பன்னீர் இதெல்லாம் எண்ணெயில் வதக்கிக்கலாம். அதுக்கு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ரெண்டு வெங்காயம், ஒரு கேப்சிகம் இதெல்லாம் இந்த மாதிரி க்யூபாக கட் பண்ணி வதக்கிக்கலாம். ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி கண்ணாடி பதம் வந்ததும் நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மாறினா போதும். இப்போ இதை எடுத்துடுறேன். இதே எண்ணெயில் பன்னீரையும் இந்த மாதிரி வதக்கிக்கிறேன். பன்னீரும் கலர் சேஞ்ச் ஆனால் போதும். ரொம்ப வதக்கிட்டோன்னா ரப்பர் மாதிரி போயிடும். அதனால் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் எடுத்து வச்சுருங்க. இப்போ பன்னீரையும் நான் எடுத்து வச்சிடுறேன். இப்போ நம்ம கிரேவிக்கான பொருள் வந்து வதக்கிக்கலாம். அதிலே பேலன்ஸ் இருந்த எண்ணெயிலேயே வெங்காயம், ரெண்டு வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதும் அதில் தக்காளி நாலு தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கிறேன். இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு வதக்கிக்கிறேன். இது நல்லா வதங்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதை வந்து ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். நெய்க்கு பதிலாக பட்டர் கூட சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்து தாளிச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன், ஒரு டேபிள் ஸ்பூன். எண்ணெயில் சேர்த்து நல்லா வதங்குறப்ப அந்த இஞ்சி பூண்டோடைய ஃப்ளேவர் வந்து நல்லா நம்மளுக்கு கொடுக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பச்சை ஸ்மெல் போயிடுச்சு. இதில் வந்து நான் அரைச்ச விழுதை சேர்த்துக்கிறேன். விழுது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பொடி பண்ணி வச்சுருந்தோம்ல கடாய் பன்னீர் மசாலா, அதை இதில் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துருந்தேன். இப்போ கொஞ்சம் கிரேவிக்கான உப்பு சேர்த்துக்கிறேன். இன்னும் உப்பு வேணும்னா நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதி வரட்டும். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததும் நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம், கேப்சிகம், பன்னீர் இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் குக் ஆகட்டும் கிரேவிலேயே. அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம இது மேலே க்ரீம் சேர்த்துக்கலாம்.
ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் கஸ்தூரி மீத்தியும் நுணுக்கி போட்டுக்கிறேன். இது போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நானுக்கு சப்பாத்திக்கெலாம் ஹோட்டல் டேஸ்ட் உங்களுக்கு அப்படியே கிடைக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.